Friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து சிலபஸில் இருக்க திருக்குறள் அதிகாரத்தில் அஞ்சாவது அதிகாரமான அறன் வலியுறுத்தல் பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நாலு அதிகாரம் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஒழுக்கமுடைமை, பொறையுடைமை, ஊக்கமுடைமை, விருந்தோம்பல், இந்த நாலு அதிகாரத்திற்குரிய நாற்பது திருக்குறள் வந்து பார்த்தாச்சு. அதனுடைய விளக்கம் பார்த்தாச்சு, சொற்பொருள் பார்த்தாச்சு. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் அறன் வலியுறுத்தல் பற்றின அந்த அற அதிகாரத்தில் இருக்க பத்து திருக்குறள் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கான விளக்கம், சொற்பொருள் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வீடியோக்கு வந்து ஒரு லைக் கொடுத்துருங்க. ஓகேங்களா? குறள் பார்க்கலாம். அறன் வலியுறுத்தல். அறம், அரண் அப்படின்னா வந்து தர்மம், கொடுத்து உதவுதல். சரிங்களா? உதவும் பண்பு அப்படி எடுத்துக்கலாம். ஸோ அதை அடிப்படையாக வச்சு தான் இந்த பத்து குறள் வந்து வரப்போகுது. ஓகேங்களா? ஸோ பார்க்கலாம். முதல் குறள், சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தினூங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்க. சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தினூங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்க. குறளுக்கான விளக்கம், அறம் சிறப்பையும் அளிக்கும், செல்வத்தையும் அளிக்கும். ஆகையால் உயிருக்கு அத்தகைய அறத்தை விட நன்மையானது வேறு எதுவும் கிடையாது அப்படின்றதான் இந்த குறளுக்கான பொருள். ஸோ அறம் அப்படின்னா உதவுதும் பண்பு, தர்மம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்தவங்களுக்கு நம்ம உதவி வாழ்றதை தான் வந்து சிறப்பு. அதுதான் வந்து நமக்கு சிறப்பையும் கொடுக்கும், நமக்கு தேவையான செல்வத்தையுமே வந்து அளிக்கும். அந்த அறத்தோடு நம்ம வாழலை அப்படின்னா அதுக்கான அர்த்தம் கிடையாது. ஸோ உயிருக்கு வந்து மிகவும் நன்மையான நன்மையான ஒரு பண்பாக அறம் வந்து இருக்குது. அறத்தை விட வேதும் எதுவும் இல்லை அப்படின்றதான் குறளுக்கான பொருள். இன்னொரு தடவை பார்க்கலாம். சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தினூங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்க. இதில் சிறப்பு ஈனும் அப்படின்னா, சிறப்பு அப்படின்னா மேன்மை, மேலான தன்மை தான் சிறப்பு சொல்வோம். ஈனும்னா கொடுத்தல். ஓகேங்களா? ஸோ சிறப்பு ஈனும்னா மேன்மையை அளிக்கும். செல்வம்னா செல்வம் ஈனும்னா செல்வத்தை அளிக்கும். அறத்தினூங்கு அப்படின்னா அறம்னா புண்ணியம். ஸோ அடுத்தவங்களுக்கு உதவுறது, அதுதான் அந்த இடத்துல சொல்லுவாங்க. அறத்தினூங்கு அப்படின்னா புண்ணியம். ஆக்கம்னா வந்து செல்வம். ஆக்கம்னா இந்த குறள்ல ஆக்கம்னா வந்து செல்வம் என்ற பொருள் தரும் வகையில வந்து அமைந்துள்ளது. ரெண்டாவது குறள் பார்க்கலாம். அறத்தினூங்கு ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. அறத்தினூங்கு ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. குறளுக்கான விளக்கம், ஒருவருடைய வாழ்க்கைக்கு அறத்தை விட நன்மையானதும் இல்லை, அறத்தை போற்றாமல் மறப்பதை விட கெடுதியானதும் இல்லை அப்படின்றதான் குறளுக்கான பொருள். விளக்கம் நமக்கே புரியுது. ஒருவருடைய வாழ்க்கையில நம்ம வாழ்றோம்னா அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சு நம்ம வாழ்றது தான் வேறு ஒரு நல்ல வாழ்க்கை. ஸோ அடுத்தவங்களுக்கு வந்து உதவி செய்கிற அந்த அறப்பண்பையே, தர்மம் செய்கிறது அந்த அறப்பண்பையே நம்ம மறந்துட்டோம் அப்படின்னா ஸோ அது வந்து ரொம்ப கெடுமையா ரொம்ப கெடுதியானது, ரொம்ப தீங்கு தரக்கூடியது அப்படின்ற அர்த்தத்துல தான் இந்த குறள் வந்திருக்கு. இன்னொரு குறள் பார்க்கலாம். அறத்தினூங்கு ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. இதில் ஆக்கம் அப்படின்னா இந்த இடத்துல நன்மையில் வருது, மேலே செல்வம் வந்ததுல இந்த இடத்துல நன்மை அப்படின்னு வருது. ஓகேங்களா? ஸோ ஆக்கமும் இல்லைன்னா நன்மையானதும் இல்லை. அதனைனா அறத்தை, எதை வந்து சொல்கிறாங்கன்னா அறத்தை வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதனை இந்த இடத்துல அதனைன்றது எதை சொல்லுதுன்னா அறத்தை வந்து சொல்லுது. மரத்துலேன்னா நம்ம மறந்து போகிறது. ஓகேங்களா? ஊங்கு அப்படின்னா அதை விட, ஊங்குனா வந்து ஊங்கில்லை அப்படின்னு வந்திருக்கா. ஸோ ஊங்கில்லைன்னா அதை விட அப்படின்றதான் வந்து பொருள். மூணாவது குறள் பார்க்கலாம். ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாய் எல்லாம் செயல். ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாய் எல்லாம் செயல். குறளுக்கான விளக்கம்: செய்யக்கூடிய வகையால் எக்காரணத்தாலும் விடாமல் செல்லும் இடமெல்லாம் அறச்செயலை போற்றி செய்ய வேண்டும். ஸோ நமக்கு அறச்செயல்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும் போதெல்லாம் அறச்செயல்களை வந்து நம்ம போற்றி செய்யணும் அப்படின்றதான் இந்த குறளுக்கான விளக்கம். ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாய் எல்லாம் செயல். இதில் ஒல்லும் வகையான் அப்படின்னா உடலும் உள்ளமும் பொருந்தும் வகையில், ஓவாதே அப்படின்னா ஒளியாதே என அர்த்தம். நாலாவது குறள், மனத்துக்கண் மாசில நாதல் அனைத்தரனாகுல நேர பிற. மனத்துக்கண் மாசில நாதல் அனைத்தரனாகுல நீர் பெற. விளக்கம்: உள்ளத்தில் குற்றம் இல்லாமல் இருப்பதே சிறந்த அறமாகும், மற்றவையெல்லாம் வெறும் ஆரவாரமே. மனத்துக்கண் அப்படின்னா மனத்தினுடைய அளவு, மாசிலனா குற்றம் இல்லாதவன். அதே மாதிரி ஆகுல அப்படின்னா ஆடம்பரம். ஆகுல, இந்த குறள் ஆகுல அப்படின்றதனுடைய அர்த்தம் வந்து ஆடம்பரம். அஞ்சாவது குறள், அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். விளக்கம்: பொறாமை, ஆசை, சினம், கடுஞ்சொல் பேசுதல் ஆகிய நான்கும் இல்லாமல் வாழ்வதே வந்து அறமாகும். ஸோ ஒருத்தர் மனசுல பொறாமை இல்லாமல் கடுமையான சொற்கள் பேசாமல் மற்றவங்களுக்கு க மற்றவங்களுக்கு நம்ம துன்பத்தை தரக்கூடிய செயல்களை செய்யாமல் இருக்கிறது, சினத்தோட வாழாமல் இருக்கிறது, ஆசை இல்லாமல் இருக்கிறது தான் வந்து அறம். ஓகேங்களா? இங்கே வர்றது பொறாமை, ஆசை, சினம், கடுஞ்சொல் பேசுதல் ஆகிய நான்கும் இல்லாமல் வாழ்வதே வந்து அறமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிலது அழுக்காறு, அழுக்கு அப்படின்னா பொறாமை, அவானா வெகுளி விருப்பம் நம்ம சொல்லுவோம். இன்னா சொல் அப்படின்னா இன் எனது இனிமை தராத சொல், இனிமை தராத சொல்னா தீய சொல், இன்னா சொல்னா தீய சொல். இந்த நான்கும் இழுக்கா இயன்றது அறம் அப்படின்னு இந்த குறள்ல வந்து சொல்லியிருக்காங்க. எந்த நான்கை பற்றி சொல்லியிருக்காங்கன்னா பொறாமை, ஆசை, சினம், கடுஞ்சொல் பேசுதல்.
அழுக்காறு பொறாமை, அவா ஆசை, இனா சொல் தீய சொல், அறம்னா வந்து தர்மம். அறம்னா வந்து தர்மம். ஆறாவது குறள், அன்றறிவாம் என்னது அறஞ்செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றார் துணை. அன்றறிவாம் என்னது அறஞ்செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றார் துணை. குறளுக்கான விளக்கம், இளைஞராக உள்ளவர் பிற்காலத்தில் பார்த்து கொள்ளலாம் என்று எண்ணாமல் அறம் செய்ய வேண்டும். அதுவே உடல் அழியும் காலத்தில் அழியாத துணையாகும். இதில் அன்றறிவாம் அப்படின்றது அன்னைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்றத பின்னர் பார்த்து கொள்ளலாம் என அர்த்தத்தில் வந்திருக்கு. பொன்றுங்கால் அப்படின்னா இறக்கும் தருவாயில் இருக்கிறது. பொன்றுங்கால்னா இறக்கும் தருவாயில இருக்கிறது. அன்றறிவாம்னா பின்னர் பார்த்து கொள்வோம் என நினைப்பது. குறள் அன்றறிவாம் எண்ணாது அறஞ்செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை. ஏழாவது குறள், அறத்தாறு இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. அறத்தாறு இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. குறளுக்கான விளக்கம், பலக்கை சுமப்பவனும் அதன் மேலிருந்து ஊர்ந்து செல்லுவோனும் ஆகிய ஆகிய அவர்களிடையே அறத்தின் பயன் இஃது என்று கூற வேண்டாம் அப்படின்றதான் குறளுக்கான பொருள். அறத்தாறு அப்படின்னா அறத்தின் வழியில் செல்பவர்கள், வேண்டானா வேண்டியது இல்லை, சிவிகை அப்படின்னா பல்லக்கு, பல்லக்கை சுமப்ப பல்லக்கு ஓகேங்களா. சிவிகைனா பல்லக்கு, இது முக்கியமான டிஃப்ரெண்ட்டாக. சிவிகைனா பல்லக்கு. பொறுத்தானோடு அப்படின்னா சுமந்து செல்பவன், ஊர்ந்தான்னா ஏறி செல்பவன். பல் பல்லக்கை சுமப்பவனும் அவன் அதன் மேலிருந்து ஊர்ந்து செல்வோனும் ஆகியவர்களிடையே அறத்தின் பயன் இஃது என்று கூற வேண்டாம் அப்படின்றதான் குறளுக்கான பொருள். எட்டாவது குறள், வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழி அடைக்கும் கல். குறளுக்கான விளக்கம், ஒருவன் அறம் செய்ய தவறிய நாள் ஏற்படாதவாறு அறத்தை செய்வானால் அதுவே அவன் உடலோடு வாழும் நாள் வரும் மறுபிறவி வழியை அடைக்கும் கல்லாகும். சொற்பொருள் வந்து வீழ்நாள் அப்படின்னு செய்யாது கழியும் நாள், படாமை அப்படின்னா ஏற்படாமல், அஃதொருவன் அப்படின்னா அப்படி ஒருவன், வாழ்நாள் வந்து ஆயுட்காலம். ஒன்பதாவது குறள், அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புரந்த புகழும் இல. அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புரந்த புகழும் இல. விளக்கம், அறநெறியில் வாழ்வதன் பயனாக வருவதே இன்பமாகும். அறத்தோடு பொருந்தாமல் வருவன எல்லாம் இன்பம் இல்லாதவை, புகழும் இல்லாதவை என்றதான் குறளுக்கான விளக்கம். சொற்பொருள், அறத்தான் அப்படின்னா அறம்னா அறநெறியில் வாழ்வது, புகழும் இல அப்படின்றது மதிப்பு.
பத்தாவது குறள், செயற்பாலது ஓரும் அறனை ஒருவர்க்கு உயர்பாலதோறும் பழி. செயற்பாலது ஓரும் அறனை ஒருவர்க்கு உயர்பாலதோறும் பழி. விளக்கம்: ஒருவன் வாழ்நாளில் முயற்சி மேற்கொண்டு செய்யத்தக்கது அறமே, செய்யாமல் காத்து கொள்ளத்தக்கது பழியே அப்படின்றதான் குறளுக்கான பொருள். செயற்பாலதுனா செய்யத்தக்கது, ஒரும் அப்படின்னா தெளிந்து, ஒரும்னா வந்து தெளிந்து, பழி அப்படின்னா தீய செயல்கள், பழினா தீய செயல்கள், செயற்பாலதுனா செய்யத்தக்கது. இந்த வீடியோவில் வந்து நம்ம அறன் வலியுறுத்தல் அதிகாரத்தில் இருக்க பத்து திருக்குறள் வந்து நம்ம பார்த்தோம். இன்றைக்கி நம்ம பார்த்தது சிலபஸில் இருக்க அஞ்சாவது அதிகாரமான அறன் வலியுறுத்தல். ஸோ ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி ப்ரீவியஸாக நாலு திருக்குறள், நாலு அதிகாரத்திற்குரிய திருக்குறள் மொத்தம் நாற்பது திருக்குறள் வந்து படித்தாச்சு. ஸோ அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன் வந்து லிங்க் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி அடுத்த வீடியோவில் முக்கியமான டாபிக் வந்து படிக்கலாம். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.